பொட்டி பொட்டியா வரும் எங்க அப்பாவுக்கு பெரிய மேட்டரை போட்டுவிட்ட சூர்யா சிவா சிக்க போகும் தலைகள். திருச்சி சிவாவின் மகன் திருச்சி சூர்யா சிவா சமீபத்தில் மீண்டும் பாஜகவில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் மணல் கொள்ளை விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதற்கு முன்பாக பிரபல தனியார் பத்திரிகை செய்தித்தாளில் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே இருக்கும் ஒரு பகுதியில் அரசு மணல் குவாரிகள் செயல்பட அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு அரசால் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவிலான மணல் எடுக்கப்படுவதாகவும் இதுபோன்று அரசு குவாரி என்ற பெயரில் ஸ்ரீரங்கம் தாலுகாவிற்கு உட்பட்ட உத்தமர் சீலி மற்றும் கொள்ளிடம் ஆற்று பகுதியில் மணல் கொள்ளை நடைபெறுவதாக கூறப்பட்டது. மேலும் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள செகண்ட் சேல்ஸ் முறையிலும் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் மலை போல் மணல் குவிக்கப்பட்டு விற்கப்படுவதாகவும் இந்த கொள்ளையால் அதிகமாக பாதிக்கப்படும் விவசாயிகள் வாய் திறக்காமல் இருப்பதாகவும் அரசு அதிகாரிகளும் இதை கண்டுகொள்வது இல்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. அது மட்டுமின்றி மதுரை உயர்நீதிமன்றம் கொள்ளிடம் ஆற்றின் மணல் கொள்ளை குறித்த வழக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. அதற்கு ஆட்சியர் அளித்த அறிக்கைகளும் விதிமுறைகள் எதுவும் மீறப்படவில்லை என்றும் கூறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்படி மணல் கொள்ளை குறித்த புகார்கள் அதிகம் என கடந்த மாதத்தில் அமலாக்கத்துறை மணல் கொள்ளை விவகாரம் தொடர்பாக திருச்சி, கரூர் போன்ற முக்கிய பகுதிகளில் உள்ள மணல் குவாரிகள் அனைத்திலும் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். முதலில் திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் பகுதியில் செயல்பட்டு வரும் மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறையினர் சோதனையிட்டனர். அதோடு அந்த சோதனையில் கட்டுக்கட்டான ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றி பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் என முக்கிய அதிகாரிகளிடம் விசாரணையும் மேற்கொண்டனர். இதற்கு அடுத்ததாகவே குறுகிய கால இடைவெளியில் திருச்சி தாளக்குடி, நெச்சியம் மாதவ பெருமாள் கோவில், கொண்டையம்பேட்டை போன்ற பகுதிகளில் மீண்டும் சோதனையில் இறங்கியது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் சூர்யா சிவா கொடுத்த பேட்டி ஒன்றில் மணல் விவகாரத்தில் ஒரு மாதத்திற்கு ஒரு குவாரியிலிருந்து மூவாயிரம் கோடி ரூபாய் வருவதாக கூறுகிறார்கள். எங்க அப்பா முப்பது வருடமா எம்பியாக இருக்கிறார் என்றால் மணல் குவாரி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த மாதம் வரைக்கும் மாதம் ஒரு தொகை எனது அப்பாவிற்கும் கொடுத்துடுவாங்க. முதலில் அமைச்சர்களுக்கு தான் செல்லும், அதுவே புரோட்டோகாலாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஊழல் கரைபடாத ஒரு அதிகாரியும் கிடையாது, எல்லோருக்கும் பணம் செல்லும் என்று திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார். இப்படி திருச்சி சூர்யா சிவா கூறிய விவகாரம் திமுகவிற்கு மேலும் தலைவலியை தற்போது ஏற்படுத்தும் என தெரிகிறது. ஏற்கனவே மணல் கொள்ளை விவகாரத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் வேறு ஏதேனும் ஆதாரம் கிடைக்குமா என்று அமலாக்கத்துறை தேடிக்கொண்டிருக்கும் வேளையில் திருச்சி சூர்யா சிவா கூறிய இந்த வீடியோ இந்த நேரத்திற்கு அமலாக்கத்துறை பார்வையில் சிக்கியிருக்கும். இதனால் அடுத்தபடியாக வேகமாக அமலாக்கத்துறை சோதனையில் இறங்குவார்கள் என்றே தெரிகிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறையின் சோதனையில் சிக்கி சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி ஒருபுறம், சிறைக்கு இன்னும் ஒரு மாதத்தில் செல்ல போகும் பொன்முடி ஒருபுறம் இருக்கும் சூழலில் இந்த மணல் விவகாரம் நிச்சயமாக அமைச்சர் துரைமுருகனை அசைத்து பார்க்கும் என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.